يا ربنا يا ربنا يا ربنا يا ربي صل على النبي محمد.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புனிதம் நிறைந்த இவ்விழாவிற்கு வருகை புரிந்து இவ்விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கொழும்பு மஜ்லிஸுல் உலமாவினுடைய தகுதிமிக்க தலைவர், பன்னூற்றுக்கணக்கான உலமா பெருமக்களை உருவாக்கிய மூத்த ஆலிம் பெருந்தகை, கண்ணியத்திற்குரிய மௌலவி முஹாஜிரின் உஸ்தாத் அவர்களே, இஸ்லாமிய சமூகத்திற்கு தரீக்காக்கள் ஆற்றிய சேவையை அற்புதமான முறையில் ஒரு கட்டுரை வடிவு என்று கூட சொல்லலாம், அந்த அமைப்பில் தெளிவுபடுத்தி காட்டிய பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் அவர்களே, இங்கே வருகை புரிந்திருக்கின்ற கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, அன்பார்ந்த பெரியோர்களே, இளைஞர்களே, சிறார்களே, சிறப்புமிக்க இந்த நிகழ்விற்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய அன்பர்களே, புனிதமான நிகழ்வில் நம்மையெல்லாம் பங்கெடுக்கச் செய்து நல்லதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து எனதுரையை தொடங்குகின்றேன். தப்லீக் ஜமாத்தை பற்றி பல்வேறு விஷயங்களை உங்களுக்கு மத்தியில் அவர் அவர்கள் அவர்களுக்கு உண்டான பாணியிலே உங்களுக்கு தெளிவுபடுத்தி காட்டினாங்க. இந்த தப்லீக் ஜமாஅத்து அப்படின்னு பேர் வச்சிருக்காங்கல்ல, அந்த பேர் சரியில்லை, பிதஅத்து ஜமாத்துன்னு தான் பேர் வைக்கணும். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் இல்லாத ஒன்றெல்லாம் பிதஅத்து தானே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இப்படி ஒரு ஜமாத்தா இருந்துச்சு, சாபாக்கெல்லாம் சேர்ந்து இப்படி ஒவ்வொரு ஊராக போய் பொட்டி சட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் தொழுகைக்கு அழைக்கிறோம் தொழுகைக்கு அழைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஹதீஸ் ஆதாரமாக காமிக்க முடியுமா? இப்போ பிதஅத்து ஜமாத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு அழைப்பதற்கு பாங்கை தான் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அந்த காரியத்தை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் தான் தீனுடைய வேலை செய்கிறோங்கிறாங்க. அவங்க தொழுகைக்கு அழைக்கிறது என்றாவது ஒரு நாள் போய் அழைக்கிறாங்க. நம்ம பள்ளிவாசல்ல ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை அழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். அப்படின்னா உண்மையிலே தீனுடைய வேலை நம்ம தானே செய்கிறோம்.
சஹாபா பெருமக்களுடைய வேலைங்கிறாங்க. எவ்வளோ பெரிய பொய் இது! சஹாபா பெருமக்கள் இப்படி ஊருக்கு ஊர் கிளம்புனாங்களா தொழுகைக்காக கூப்பிடுறதுக்கு? சஹாபா பெருமக்கள் போனாங்க, மார்க்கத்தை முஸ்லீம் அல்லாதவர்களும் எடுத்து போனாங்க. அந்த காரியத்தை இவங்க செஞ்சிருந்தா உண்மையில பாராட்டலாம். அது செய்யலை. ஏங்க இந்த மாதிரி மற்றவங்களுக்கு போய் செய்யலை அப்படின்னு கேட்டால், நம்ம சரி பண்ணிக்கிடுவோங்க, நம்ம சரி பண்ணிட்டு அடுத்த ஆள்கிட்ட போவோம். அப்போ கியாமத்து நாள் வரைக்கும் மற்ற சமூகத்தை இஸ்லாத்தை கொண்டு போக மாட்டோங்கிறத எவ்வளோ உறுதியாக சொல்றாங்க பாருங்க. நம்ம எப்போ சரி பண்ணுறது, எப்போ அவங்ககிட்ட போய் போகிறது, நாங்கள் எடுத்து போகவே மாட்டோங்கிறத அவ்வளோ உறுதியாக சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் என் சமூகத்தை எதிர்பார்க்கணும், எல்லாம் சரி செய்யணுங்கிறீங்க. உங்கள் தம்பி இப்படி இருக்கிறாரு, உங்கள் அண்ணன் இப்படி இருக்கிறாரு, அப்போ அதை சரி பண்ணிட்டு சமுதாயத்துக்கு வாங்க. நாங்கள் சொல்லிட்டாங்க கேட்கல, நாங்கள் என்னங்க செய்யறது? அங்கே மட்டும் சொல்லிட்டாலும் முடிஞ்சு போச்சான், இங்கே மட்டும் சரி பண்ணி மட்டும் தான் போவாங்களா? அங்கே போக மாட்டேன் அப்படிங்கிறதான் அப்படி சொல்கிறாங்க. அப்போ இந்த பிதாத்து ஜமாத்து தான் அவங்களுடையது. நபி நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இல்லா இப்படியே கிடையாது. ஆனால் இதில் வெறும் பொய் வேற. சஹாபா பெருமக்களுடைய வேலை நாங்கள் பண்ணுறோம், அவ்வளோ ஒரு அப்பட்டமான பொய். ஒரு ஆதாரம் தர முடியுமா? நாங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம் தாங்கன்ட்டு. அதே போல் தப்லீக் ஜமாத்துன்னு பேர் வச்சிருக்கிறாங்க. இது தப்லீக் அப்படிங்கிறது அரபி சொல்லு. ஆனால் இவர்களுடைய பணிகளை சேவைகளை சும்மா அவங்க பாணியில் பார்த்தாக்கா அது தப்லீக் அல்ல, தப்லீ. அந்த கைனில் உள்ள புள்ளியை தூக்கிட்டாக்கா தப்லீன்னு வந்துடும். அதே போல் கடைசியில் கைனை எடுத்துவிட்டு ஹேய போட்டால் தப்லீகுன்னு வரும். அந்த ரெண்டும் பொருத்தமாகும் உங்களுக்கு. ஏன்னா அந்த கையில் உள்ள நுக்தா நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா தபிலி ஐனு, தபிலின்னு என்ன தெரியுமா அர்த்தம்? சாப்பாடை கொடுத்து முழுங்க வைக்கிறேன்னு அர்த்தம். அந்த வேலையை அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவ பொருத்தனா அது. அடுத்த ரெண்டாவது தபிலீஹு, அந்த ஹே வரும். அப்படின்னா என்ன? அபுலகு அப்படின்னு சொன்னா அறியாதவன் அப்படின்னு அர்த்தம், மடையன்னு அர்த்தம். அப்போ மார்க்கத்தில் ஒண்ணுமில்லாத ஆக்குன ஒரு ஜமாத்து தான் அது. இப்போ அதனால இந்த எழுத்து தான் அதுக்கு பொருத்தமாக அமையும். இதுல அவங்க சொல்றதெல்லாம் நாங்க தான் தீனுடைய வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறாங்க. ஒரு பாமரர்களுடைய கூடாரம் எதுன்னு கேட்டால் தப்லீக் ஜமாத்துங்களாம். பாமரர்களாக சேர்ந்து ஒரு அமைப்பு என்னன்னு கேட்டால் அதுதான் Tablighi Jamaat. ஒரு ஆலிமை காட்டுங்க, தப்லீக்கு ஆதரவான ஆலிம்கள் இருப்பாங்க, தத்துவம் பேசுவாங்க. ஆனால் மூணு நாள் நாற்பது நாள்லாம் ஆலிம்களை பார்க்கவே முடியாது. அமீர் சாப்பை தான் பார்க்கலாம், ஏன்னா ஆலிம்கள் இருக்க மாட்டாங்க. ஆனால் ஆதரவாளி இருப்பாங்க. ஒரு ஒரு ஆலிமோட தலைமையிலாத அனுப்பி வைக்கிறாங்களா அவங்க? நான் கேட்குறேன். இதுல வேற மார்க்கத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு தீனை தெரிஞ்சுக்கிறது தான் போறாங்களாம். கொழும்புலேருந்து ஒரு ஜமாத்து கண்டிக்கு போகுது. எங்கெங்க போறீங்க? கண்டிக்கு போறேன். ஏன் போறீங்க? தீனை தெரிஞ்சுக்க போறேன். கண்டிலேருந்து ஒரு ஜமாத்து கொழும்புக்கு வருது. அவங்ககிட்ட போய் நீங்க எங்க போறீங்க? தீனை தெரிஞ்சுக்கிற போறேன், கொழும்புக்கு போறேன். என்னங்க கொழும்புல உள்ளவங்களாம் அங்கதான் வர்றாங்க தீனுக்கு, நீங்க அங்கே கொழும்பு. இப்ப நான் கேட்கிற தீனு எங்க இருக்கு? கொழும்புலையா கண்டிலையா? அது சொல்லுங்க.
இந்த மாதிரி இருக்குங்க. நான் சொல்றேன், தீனை தெரிஞ்சு கொண்டு ஆசைப்பட்டுட்டா நீங்க ஊருக்கு ஊரே சுத்துறீங்க. ஒவ்வொரு ஊரிலும் பள்ளியாசல் இருக்கிறது, இமாம் இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் நீங்க ஒதுக்குங்க, ஒரு மணி நேரம் ஒதுக்குங்க, அவங்ககிட்ட போய் பாடம் பண்ணிக்கோங்க. நீங்க உங்க வீட்டில் இருந்தா உங்க மனைவிக்கு உண்டான ஹக்கை நிறைவேற்றலாம், உங்க பிள்ளைகளுக்கு உண்டான ஹக்கை நிறைவேற்றலாம், வியாபாரம் செய்யலாம், அத்தனை செஞ்சுக்கிட்டு நீங்க மார்க்கத்தையும் படிச்சுக்கலாமே.
صدقت يا بني، صدقت صدقت يا بني، صدقت.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அரபியில சொல்றாங்க, நீங்க சொல்ற கரெக்டு தான், உண்மைதாங்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. இப்ப அப்படி இருக்கும்போது வெளியூருக்கு போனா இத்தனை பேருடைய ஹக்கையெல்லாம் விட்டுட்டு போறாங்க, அந்த ஹக்கை நிறைவேற்ற முடியல. சரி, போறதாவது உருப்படியான அதுவும் கிடையாது. இவங்க என்ன என்ன தெரிஞ்சுக்கிட்டு வர்றாங்க? போய் சும்மா அப்படி சுத்திட்டு வர்றாங்களே தவிர என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்க? மார்க்கத்தை தெரியும்னு ஆசை இருந்தா ஊரிலேயே படித்துக் கொள்ள முடியும். சரி, இவங்க ஒரு பத்து பேர் போறான்னு வைங்க, அதுல ஏதாவது ஒரு ஆலிம் இருந்தா கூட, அது கொள்கை கட்ட ஆலிமா இருந்தாலும் பரவாயில்லன்னு வச்சுக்கிறோங்க, ஏதோ நாலு விஷயம் தெரிஞ்சு கொள்வதற்காக வாய்ப்பு இருக்கிறது. எல்லாம் பாமரர்கள், பத்து பேரும் பாமரர்கள். மார்க்க சட்டம் திட்டம்னா என்னன்னு தெரியாது. தொழிலுக்குண்டான இது வந்து நிதர்சனம் உண்மைங்க. ஒரு ட்ரெயின்ல இந்த மாதிரி தப்லீக் ஜமாத்துக்காரரு, அவர் தப்லீக் ஜமாத்துல அப்ப வரல, சாதாரணமாக தான் பயணிக்கிறாரு. ஆனா தப்லீக் ஜமாத்துக்காரரு, நானும் இந்த ட்ரெயின்ல இருக்கிறேன், தொழுகிறாரு, கிபிலா திசை விட்டு வேறு பக்கம் தொழுகிறாரு. சரி, நம்ம அவர் தெரியாம செய்யறாரோ அப்படிங்கிறதுக்காக சுட்டி காட்டேன், கிபிலா அங்கிட்டு தான் அப்படின்ட்டு. அவர் என்ன சொன்னாரு, பயணத்தில் எங்க வேண்டுமானும் தொழுவலாமேங்கிறாருங்க. நிதர்சனம் என் வாழ்க்கை நடந்தது. பயணம்னு சொன்னா நஃபிலான தொழுகையை வாகனம் எங்கிட்டு போகுதோ அந்த திசையில நோக்கி தொழுகலான்னு இருக்குது. நஃபிலான தொழுகை தானே, ஃபர்லான தொழுகைக்கு அந்த சட்டம் இருக்கிறதா? எப்படி வழங்கி வச்சுக்கலாம் பாருங்க. அதனால ஒரு ஆணின் தலைமையிலாவது தப்லீக்காரர்கள் போகணுங்கிறனா அதை செய்யட்டும். தப்லீக்காரர் ஃபர்ஸ்ட் சீர்திருத்தம் செய்யட்டும். அது நல்லது கேட்டால் நம்ம பின்னால யோசிப்போம். அப்ப அவர் என்ன வழங்கி வச்சிருக்கிறாரு, ஃபர்லான தொழுகையா இருந்தா கூட வாகனம் எங்கிட்டு போதோ அப்படி தொழுகிட்டே போனா கிபிலா திசை தேவையில்லைன்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு. தெரியாம இருந்தா பரவாயில்ல, அதுதான் சட்டம்னு வழங்கியிருக்காரு. இப்படிப்பட்ட பாமரர்கள் தானே இருக்கிறாங்க. பொதுவா சொல்லுவாங்க சார், எல்லாருமே சட்டம் தெரியாம இருக்கிறாங்கிறது ஒரு கதை ஒண்ணு சொல்லுவாங்க. மூணு பொம்பளை தொழுதாங்களாம். மூணு பொம்பளை தொழுதுட்டு இருக்கும்போது ஒரு பூனை குறுக்க போணுச்சு. ஒரு பொம்பளை சொன்னிச்சான், தொழுதுட்டு இருக்கும்போது பூனை குறுக்க போச்சு அப்படின்ட்டு. அடுத்த பொம்பளை சொன்னிச்சான், டேய் தொழுகையில பேசக்கூடாதுடி, பேசாதா அப்படின்னுச்சான். அடுத்த பொம்பளை சொன்னிச்சான், நான் மட்டும் தான் பேசல, நீங்கெல்லாம் பேசிட்டீங்க அப்படின்னு. என்னடா இது? அப்போ மூணு பேருமே என்ன ஆயிட்டாங்கப்பா, மார்க்கு அந்த லெவலுக்கு இருக்கிறாங்க. மூணு பேரும் இப்ப பேசிட்டாங்க. இந்த மாதிரி தான் இந்த ஜமாத்திலே செல்லக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. மார்க்க சட்டத்திட்டம்ங்கிறதே தெரியாம தான் போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா இப்படி போறக்கூடியவங்க ட்ரைனிங் கொடுப்பாங்க. நீங்க சலாம் கொடுத்தோன்னே நீங்க ஒரு ஏலான் பண்ணுங்க அப்படின்ட்டு ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு ட்ரைனிங் அப்படி கொடுக்கறது. அப்ப என்ன, ஃபர்லான தொழுகைக்கு பிறகு அல்லது துவாவுக்கு பிறகு வெளியில கஸ்ட் இருக்குது, எல்லாம் கலந்து கொள்ளுங்க. இவர் புதுசா போனவர கஸ்ட்டுன்னு சொல்ற பாரமா குஸ்தி அப்படின்ட்டாரு.
தொழுகைக்கு பிறகு வெளியில குஸ்தி நடைபெறும், எல்லாம் கலந்து கொள்ளணும்னு எல்லாம் போறதை பயப்படுறான். ஏன்னா எல்லாருக்கும் ட்ரைனிங் கொடுக்குறாங்களாம். இப்படிப்பட்ட பாமர்களை அழைத்து வைத்துக் கொண்டு என்ன தீனுடைய வேலை செய்ய போறீங்க நீங்க? சரி, தீனுடைய வேலைன்னு இதுக்கு இங்க பேர் வைக்கலாமா? அது எவ்வளவு பெரிய தப்புங்கிறேனா. தொழுகைக்கு மட்டும் நீங்க கூப்பிட்டுட்டு தீனுடைய வேலை எப்படி சொல்லலாம்? தொழுகை மட்டும்தான் தீனா? ஜக்காத்தை பத்தி சொன்னீங்களா? ஹஜ்ஜை பத்தி சொன்னீங்களா? நோன்பை பத்தி சொன்னீங்களா? நிக்காவுடைய சட்டத்தை பத்தி சொன்னீங்களா? வியாபாரத்தை பத்தி சொன்னீங்களா? குடும்ப வாழ்க்கையை பத்தி சொன்னீங்களா? எல்லாம் சேர்ந்தா தானங்க தீனு. நீங்க தொழுகைக்கு மட்டும் விட்டு தீனோட வேலை, தீனில் ஒரு பார்ட்டை செய்கிறோம்னு சொல்லுங்க, தீனில் ஒரு பகுதியை செய்கிறோம்னு சொல்லுங்க. தீனுடைய வேலையை நீங்க எப்படி சொல்லலாம்? எல்லாத்தையும் வச்சுட்டு ஒன்றை மட்டும் சொல்லிக்கிட்டு அதுவே தவறு. இவ பாமரர்களாக சேர்ந்து கொண்டு அதுபோல் சொல்லுக்கும் செயலுக்கும் சம்மந்தமே இருக்காது. இதுல வேற தாங்க செய்யறதுதான் ரைட்டுங்கிறதுக்கு பாமர மக்களை ஏமாத்துறதுக்கு குர்ஆனை வசனத்தை வேற ஓதுறது. வல்தக்கும் மின்கும் உம்மத்தின் எதுஊன, அந்த வசனத்தை ஓதிட்டு உங்கள ஒவ்வொரு உம்மத்தையும் இருக்கணும், உங்கள ஒரு சமூகம் இருக்கணும். யம்ருன பில் மஅரூஃபி வயன்ஹவுன அனில் முன்கர், நல்லதை ஏவணும், தீயதை தடுக்கணும், அப்படிப்பட்ட ஒரு சமூகம் இருக்கணும்னு அல்லாஹ் சொல்லிவிட்டான். அதான் நாங்கங்கிறாங்க, அதான் தப்பு. அப்படி சமூகம் இருக்கணும், இருந்துகிட்டு தான் இருக்குது. உலமாக்கள் கூட்டம் அதானே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா அது நாங்க தான் சொல்றாங்க பாருங்க, எவ்வளவு பெரிய வடிகட்டிய போய் அது. நல்லதை ஏவுறதா இருந்தா நல்லது எதுன்னு தெரிஞ்சவன் தான் நல்லது ஏவணும். உனக்கு தான் நல்லது என்று தெரியாது, நீ எப்படி ஏவுவ? தீயதை தடுக்கிறதா இருந்தா தீயது எது என்று தெரிஞ்சாதானே தடுக்க முடியும். உனக்கு தான் தீயது எதுன்றே தெரியாதப்பா. நீ வியாபாரம் பண்ணிட்டு போயிருக்கிற, விவசாயம் பண்ணிட்டு போயிருக்கிற, உனக்கு என்னன்னு தெரியும்? அப்ப நாங்கள் தான் அதுண்டா. அப்ப எவ்வளவு பெரிய விபரீதமான வாதங்கள் அது. இந்த வசனம் இருப்பது உண்மை. அது உலமா பெருமக்கள் இன்னைக்கு அந்த காரியத்தை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு நல்லதையெல்லாம் செய்யணும்னு இந்த சமூகம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிற யாரு? உலமாக்கள். இன்னைக்கு ஷரியத் இன்றைக்கும் நிலைத்து நிற்கிறது என்றால் காரணம் யார்? உலமா பெருமக்கள். எங்கள் இதுல அவங்க சொல்றது எங்களால தான் தீன ஹயாத்தா இருக்குதான், தீனு தான் ஹயாத்தா இருக்குது. தாவாவுடைய பணி பண்றோம், சோறு திங்கிறதுக்கும் தாவான்னு தான் சொல்லுவாங்க. ஆலிம் பெருமக்கள், நான் கூட ஒரு வாதத்துக்கு சொல்றது, தீன் உங்களால நிற்கிறது, வேண்டுமான சவால் விட்டு பார்ப்போமா? பத்து வருடங்கள் உலமா பெருமக்கள் ஒதுங்கிடட்டும், உங்க கையில மார்க்கத்தை கொடுத்துடுறோம், பத்து வருஷம் கழிச்சு எப்படி இருக்கும் ஷரியத்து யோசிச்சு பாருங்க. அதே நேரத்தில் நீ பத்து வருஷம் ஒதுங்கு, உலமா அப்படியே இருக்கட்டும், பத்து வருஷம் பிறகும் பார், இதை விட நல்லா இருக்கும். ஏன் உன்னோட குழப்பம் இல்லையில?
அதெல்லாம் உண்மையில் இந்த தீன் நிற்பதெல்லாம் உலமா பெருமக்கள். அல்லாஹ் சொன்னது உண்மை. ஒரு சமூகம் இருக்க வேண்டும், இருந்து கொண்டுதான் இருக்கிறது. உலமா பெருமக்களுக்கு உண்டான அந்த வசனத்தை தங்களுக்கு போய் யூஸ் பண்ணிட்டு இருக்கலாமா? அதே போல அவங்க சொல்லுவாங்க, நீங்க அல்லாஹ்வுடைய பாதையில் வாங்க, கோடி, இப்போலாம் லட்சமெல்லாம் கிடையாது, கோடி நன்மை, கோடி நன்மை. எந்த அதீதலப்பா இதெல்லாம் இந்த எண்ணிக்கையெல்லாம் பார்த்தீங்க, பத்து கோடி இருநூறு கோடி அவ்வளவு நன்மை இருக்குதான். ஆனா இருந்தா சொல்லிட்டேன் பரவாயில்லை, இல்லை எங்க அப்படி ஒரு காலத்துல நான் செய்யணும், முன்னால் லட்சம் தான் சொன்னீங்க, இப்ப என்ன கோடி, லட்சத்துக்கு போல மதிப்பு இல்லை, அதனால அந்த மாதிரி ஆகி போச்சு. அதே போல ஃபீ சபீல் இல்லான்னு ஹதீஸ்ல வரும்னு வச்சுக்கிறோங்க. அந்த ஹதீஸையெல்லாம் உங்களுக்கு வச்சுக்கிறது அல்லாஹ்வுடைய பாதைன்னு வரும். அது வந்து வாளெடுத்து போர் தொடுத்து களத்திலே எதிரிகளை சந்தித்து விழுப்புண்களை சுமக்கிறார்களே, இஸ்லாத்திற்காக தன் உயிரையே தியாகம் செய்கிறார்களே, அவர்களுக்கு சொல்லப்பட்ட ஹதீஸையெல்லாம் இவங்க அந்த சட்டி பொட்டியை தூக்கிட்டு போறவங்களுக்கு போய் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களாங்க. நபி நாம் ஸல்லல்லாஹு சொன்னாங்களே, மன் கதப அலைய முத்தஅம்மிதன் ஃபல்யதபவ்வ மக்அதஹு மினன் நார். நான் சொல்லாததை சொன்னதாக யாரா சொன்னா அவர்கள் தங்களுடைய இருப்பிடத்தை நரகமாக ஆக்கிக் கொள்ளட்டும். திருமிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். உங்களுக்கா சொன்னாங்க? ஏன் அந்த ஹதீஸை உங்களுக்கு வச்சுக்கிட்டு இருக்க? பாமர மக்கள் அப்பாவி இளைஞர்களை ஏமாத்துறீங்க. அப்பாவி இளைஞர் நம்புறான். இஜித்துமா நடத்தா நீங்க சோறு கொடுங்க, உங்களுக்கு சொர்க்கத்தை சீட்டை நாங்க தந்துடுறோங்கிறாங்க. அவ்வளோ பேர் செலவழிக்கிறாங்க. நீங்க சுன்ன ஜமாத்துக்கு ஒரு உதவி கேட்டு போனாக்கா மேலங்கிலையும் யோசிக்கிறான். அவங்களுக்கு உங்களுக்கு என்ன இத்தனை பேர் சாப்பாடு தான் நான் கொடுக்குறேன், ஏன்னா இவங்க அந்த மாதிரி போதிக்கிறாங்க, உனக்கு நேரடியாக சொர்க்கம், நாங்கள் சீட்டு போட்டு தந்துடுறோம் அப்படிங்கிறாங்க, நம்பி செய்கிறான். இந்த மாதிரி ஹதீசுகளை எல்லாம் ஃபீ சபீல் இல்லாங்கிற அந்த வார்த்தையெல்லாம் இவர்களுக்காக உபயோகித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது தவறா இல்லையா? நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை விடுத்தும் கூட இந்த காரியத்தை அவங்க செய்யலாமா? இந்த கூட்டம் யாரு? சும்மா சொல்றது, நாங்கள்லாம் சுன்னி ஜமாத்து சுன்னி ஜமாத்து வேறு சொல்லிக்கிறது, இதுல வேற. அவங்க வஹாபிகள்ங்க, Tablighi Jamaat வஹாபிகள் தான். ஆனா இல்லையா, நாங்களும் இமாம்களை பின்பற்றோமே, அது மட்டும்தானே இருக்குது வெளியே நீங்க சொல்லிக்கிறது, அவ்வளவுதானே. மற்றதெல்லாம் வஹாபிகளுடைய பிரதிநிதிகளாக தான் நீங்க இருக்கிறீங்க. மதத்தை பின்பற்றுங்க, அவ்வளவுதான். அதனாலதான் நான் சொல்றது என்ன, நீங்க வந்து முக்கா வஹாபிகள், அவர்கள் பக்கா வஹாபிகள், அவ்வளவுதான் வித்தியாசம். இவங்க முக்கா வஹாபி, இமாம் மதுஹபு மதுஹபு, அப்பாவி இளைஞன் ஏமாந்து போறான். மற்ற வஹாபிகள் கொள்கை தான் இவங்ககிட்ட இருக்கும். மௌலிதா இருக்கட்டும், மீலாதா இருக்கட்டும், எல்முல் கைபா இருக்கட்டும், இப்போ வந்து கூட்டு துவா உள்பட அதையும் விட்டு விட்டாங்களே நிறைய இடங்கள்ல தமிழ்நாட்டில் தப்லீகாரர்கள் கூட்டு துவா கூட செய்யறது இல்லை, பிதா தான். பரிணாம வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா இங்க சில பேர் தப்லீகாரர் ஹந்தூர் கொடுப்பாரு. என்னங்க அவங்களை இப்படி சொல்றீங்க, அவரை பாருங்க, அவர் ஜமாத்துல போறாருங்க, ஹந்தூர் கொண்டாடுறாங்க. ஏங்க அவரை பத்தி எங்க பேசுறீங்க, அமைப்பை பத்தி பேசுங்க.
அவர் நம்ம வர அதுக்குள்ள போய் கிடக்கிறாரு, அவர் பிடிச்சி இழுக்கணும், நம்ம மேல கடமை. நம்மவர் அதில் மாட்டிக்கிட்டு இருக்கிறாரு. நீங்க சுட்டி காட்டுவது தப்லீக்காரர்களே இல்லை, நம்மவரை. அவர் அதில் தப்லீக் என்னன்னு தெரியாம போய் மாட்டிக்கிட்டு கிடக்கிறாரு. அவரை பிடிச்சி நம்ம இழுத்து பாதுகாக்கணும், நம்ம கடமை இருக்கு. ஏன் நம்மவர் அங்கே உட்காந்துட்டு இருக்கிறாரு, நம்மளை பிடிச்சி தள்ளி விட்டக்கூடாது, அங்கே போனியெல்லாம் அப்படியே போ அப்படின்னு தள்ளி விட்டக்கூடாது. பாவம் விவரம் தெரியல, விவரத்தை சொல்லி இழுக்கணும். ஆனால் தப்லீகில் உள்ளவர்கள்லாம் மீளா கூடாங்கிறாங்க, மொழி கூடாங்கிறாங்க, அனுகபி இல்லைங்கிறாங்க. அப்போ அந்த வஹாபியத்தோட கொள்கை அப்படி இருக்குதுல்ல. தமிழ்நாட்டுக்கு பாருங்க, ஒரு சில இடங்கள்ல நமக்கு எதிராக நிற்பது அவங்க ரெண்டு பேரும் கை கோத்துக்குருவாங்க. அந்த மாதிரி நிறைய இடங்கள்லாம் இருக்கு. இனம் இனத்தோடு தானே சேரும். இப்போ இந்த தப்லீகாரர்களுடைய சூழ்நிலையையும் நாம் கவனித்துக்க வேண்டும். அவர்களுடைய அடையாள பற்றி நபியே நாம் செல்லலாம்னு சொன்னாங்க. இன்னைக்கு கூட சொல்லி காட்டினாங்க, நம்மளையெல்லாம் அவங்க வந்து ஷியாக்களுங்கிறாங்க, பெரேலிவங்கிறாங்க. என்னப்பா பெரேலவி? அகமது ரிதா கான் ஹசரத்துடைய சொந்த ஊர் பெரேலவி. அதனால அவங்களுடைய கொள்கையில யார் இருந்தாலும் பெரேலவிகள். அதான் என்கிட்ட சொன்னாரு, நீங்க என்ன பெரேலவியா? நான் நாகூரி அப்படின்னு. என்னங்க நான் பெரேலவி? நாமா பெரேலவிங்கிறது ஒரு ஊர் தானே, நீ வடநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஊரை சொல்லி அந்த ஊரை சார்ந்தவனு என்னையான்னு சொல்ற? தமிழ்நாடு இருக்கக்கூடிய நல்ல ஊரான நாகூரை சொல்லி நாகூரின்னு சொல்லப்பா என்ன அப்படின்னு சொல்லு, நாகூரி அப்படின்னு ஒரு ஊரை வச்சு தான் சொல்லுன்னு சொன்னா தமிழ்நாட்டில் உள்ள ஊரை சொல்லு. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய தேவபந்திகள் பெரேல்விகள் அப்படிங்கிறது வடநாட்டில் சுன்ன ஜமாத்தையும் வஹாபியையும் பிரிக்கிற வார்த்தைகள் அது. அது தமிழ்நாட்டு மக்களுக்கும் யாரும் தெரியாது, இலங்கை மக்களையும் யாரும் தெரியாது. புதுசாக உண்டாக்கலாம் பெரேல்வி பெரேல்வி. இங்கே கூட எத்தனை ஊரில் போய் பெரேல்வின்னு சொன்னாக்கா என்னப்பா குஜராத்தில் பேசிக்கிட்டு இருக்கா அப்படிம்பாங்க, யாருக்கும் தெரியாது. இந்த நிலைமையில் இருந்துகிட்டு இருக்கு. அப்போ ஷியாக்கலாம் என்ன சொல்லி பார்த்தாங்க, இதுக்கு முன்னால் கூட சொல்லி காமிச்சாங்க, இந்த சுன்ன ஜமாத்து கொள்கையெல்லாம் சரியில்லைன்னாங்க. எல்லாம் குர்ஆன் ஹதீஸை வச்சுக்கிட்டு எல்லாம் கரெக்டுன்னும். இப்போ என்னடா செய்யறது? முத்திரை குத்தலாம் ஷியாக்கள். இன்னிலிருந்து நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறீங்க, சுன்ன ஜமாத்துக்காரவங்களை ஷியாக்கள் முத்திரை குத்தலாம், தப்லீக்காரர்கள் ஹவாரிஜிகள் என்று நீங்க முத்திரை குத்துங்க. அன்றைக்கு ஹவாரிஜிகள், இன்னைக்கு அந்த ஹவாரிஜிகள் வாரிசுகள் இவங்க தான். ஹவாரிஜிகள்ல நபியே நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி அவங்கள பார்த்து யஅதில், நீங்க நீதமா பங்கிடுங்க, துல்ஹுவைசரா தமீமி சொன்னான்ல, அவருடைய வாரிசுதாரர்கள் ஹவாரிஜிகள். அந்த அவருடைய வாரிசுதாரர்களுக்கு நபியே நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த அத்தனை அடையாளங்களும் இன்னைக்கு தப்லீகாரர்களுக்கு கச்சிதமாக கணக்கச்சிதமாக புரிந்துகிறது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தா எப்படி சொன்னேன், உமர் ரலியல்லாஹு வாழ தூக்குனாங்க. நபியே நாம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, விடுங்க உமர் அவர்களே, ஏன் அவனோட முடிஞ்சு போக போகுது, அவனோட வாரிசு வர போறாங்கல்ல. யக்ரஊனல் குர்ஆன், யார் அது? குர்ஆனை ஓதுவாங்க. லா யுஜாவிசு தராக்கியஹும், தொண்டைக்குழி விட்டு கீழே இறங்காது, நாக்கில் தான் நிற்கும்.
அடுத்து இன்னொன்னு தெரியுமா, கணக்கு கச்சிதமா பொருந்துன்னு சொன்னல நபி நாம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அவங்க யார் தெரியுமா? யஹ்திரு அஹதுக்கும் ஸலாத்தஹு மஅ ஸலாத்திஹிம். நீங்கெல்லாம் நினைப்பீங்க நம்மெல்லாம் என்ன தொழுதுட்டோம், நம்ம தொழுகிற ஒண்ணுமே கிடையாது, அவங்கள பாருங்க என்ன மாதிரி தொழுகிறாங்க என்று நினைப்பீங்க. அப்படிப்பட்டவர்கள் தான் துல் ஹுவைசரா தம்பியோட வாரிசுகள். இன்னைக்கு யாருக்கு பொருந்தது? கண கச்சிதமா பொருது பாருங்க. இவ்வளவு சொல்லிவிட்டு நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி முடித்த உடனே சஹாபா பெருமா கேட்டேன், யார சொல்லலாம் மா சீமாகும். சரி, அவங்கள பத்தி அடையாளம் சொன்னீங்க, அவங்களுடைய அவங்களுடைய பண்புகள் என்ன, செயல்பாடு என்னன்னு சொன்னீங்க, அவருடைய வெளிப்படை அடையாளத்தையும் சொல்லுங்களேன், நாங்கள் அதையும் தெரிஞ்சுக்கிறோம்ல. இப்பதான் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அத்தஹலீக் மொட்டை அடித்தல், இன்னொரு மீனிங் வட்டம் இடுதல். ரெண்டே அவங்கள்ட்ட பார்க்கலாம். இன்னைக்கு புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்ப இது யாருக்கு சொன்னாங்க? நீங்க சரகுகளை பார்க்கலாம், ஹதீஸ் சரகு, இது ஹவார்ஜிகள், அன்றைக்கு ஹவார்ஜிகள், இன்னைக்கும் ஹவார்ஜி வாசல் இருக்கிறாங்களே. அதனால் ஷியாக்கள் சொன்ன அவர்கள் ஹவார்ஜிகள் என்று தாராளமா சொல்லுங்க. நீங்க இன்றைய ஹவார்ஜிகள் யார்? அவர்கள் தான் சொல்லுங்க. நம்ம ஆதாரம், அவங்க ஷியாக்கள் சொல்ல ஒரு ஆதாரம் கிடையாது, காழ்ப்புணர்ச்சி. என்னடா அவங்க மக்கள் ஒன்றும் கேட்க மாட்டேங்கிறாங்க, என்னமோ சொன்னோம் எடுபட மாட்டேங்குது, இப்படி முத்திர குத்தாவது மக்கள் விட்டு உங்களை பிரிக்கலாம் நினைக்கிறாங்க. ஆதாரம் கிடையாது. ஆனால் நம்ம ஹவாரிஜிகள் என்று சொல்கிறோம் என்றால் ஆதாரத்தோடு சொல்கிறோம். புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸோடு நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சரி, இன்னொன்னு, அவருடைய சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தம் இருக்காது. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, யுஹ்சினூனல் கீல் வ யுஸீஊனல் ஃபிஅல் அப்படிங்கிறாங்க. பேச்சு ரொம்ப நல்லா இருக்கும், மயங்கிருவான்ல அப்படி நிறைய இளைஞர் அதில் தான் மயங்கி போனது. ஆனா சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தம் இருக்காது. அதுக்கும் நீங்க பார்க்கலாம். இவ போய் கூப்பிடுவாங்க, வாங்க அல்லாவோட பார்த்துக்குவோம். அந்த ஆள் சொல்றாரு, எனக்கு கடை இருக்குதுங்க, அல்லா பார்த்துக்குருவான் வாங்க அப்படிங்கிறது. இன்னொன்று, வாங்க அல்லாவோட பார்த்துக்கலாம், எனக்கு விவசாயம் இருக்குதுங்க, அல்லா பார்த்துக்குருவான் வாங்கங்க அப்படிங்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒரு வேலையை சொன்னாக்கா அல்லா பார்த்துக்கலாம் வாங்க, அல்லா பார்த்துக்கலாம் வாங்க. இதை நம்பி ஒரு ஆள் வந்துட்டாரு. இவ பள்ளிக்கூடம் வந்த உடனே இந்த பதினஞ்சு ரூபா செருப்பை எடுத்து கொண்டு போய் அங்கே போய் மூணு மூளை போய் ஒழிச்சு வச்சாங்க. அங்க என்னங்க அவ்வளவு லட்சக்கணக்காக மதிப்புள்ள கடையா எல்லாம் பார்த்துக்கலாம்னு சொன்னீங்க, நம்பி வந்துட்டோம் போட்டு விடு. விவசாயத்துக்கு நான் லட்சக்கணக்கான ரூபாய் போட்டு வச்சிருக்கிறேன், நீ எல்லாம் பார்த்துக்கலாம், நீங்க அதை விட்டு விட்டு வந்துட்டேன். அதையெல்லாம் அல்லாஹ் பார்த்துக்கிடுவான். கேவலம் இந்த பதினஞ்சு ரூபா செருப்பு அல்லாஹ் பார்க்க மாட்டான். சரி, அது வெளியில இருக்கிறத அல்லாஹ் பார்ப்பானா? ஆனா அந்த பதினஞ்சு ரூபா செருப்பை அல்லாஹ் தான் வீட்டில பாதுகாக்க மாட்டானா? பள்ளியாசகர் அல்லாஹ்வோட வீடு தானே. அப்ப சொல் வேறு செயல் வேறு. அதனால அவங்க அந்த செருப்பை எடுத்து பத்திரப்படுத்தது தப்பு நம்ம சொல்ல வரல. மனிதன் முயற்சி பண்ணணும், நாம தானே செய்வோம். அதை நான் தப்புன்னு சொல்ல வரல. ஆனா இதுல மட்டும் நீங்க நம்முடைய முயற்சி வேணும்னு நினைக்கிற நீங்க லட்சக்கணக்கான ரூபா போட்டு கடையை மட்டும் அந்த பொறுப்பு தேவையில்லை, அல்லாஹ் பாத்துக்கிடுவான் விட்டுட்டு வாங்கன்னு ஏன் சொன்னீங்க கேட்கிறேன்.
அப்ப சொல்லுக்கும் செயலுக்கும் சம்மந்தம் இல்லையா? இப்ப இதையெல்லாம் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டியல் போட்டு காமிக்கிறாங்களே, இந்த கூட்டம் இப்படி ஒரு கூட்டம் வரும் என்று, அது யாருக்கு பொருந்துகிறது? இந்த ஹவாரிஜிகள் யார்? அதெல்லாம் இன்னைக்கு சொல்லுங்க. ஆ, தப்லீக்காரர்கள் ஹவாரிஜிகள் அப்படின்னு சொல்லுங்க.
அப்படி.
அது சொல்றது உண்மையான தமிழ் நம்ம தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ம் அதனால தான் சொல்லுவாங்க, என்ன இலியாஸ் தப்லீக் ஜமாத்துன்னு சொல்லுவாங்க, ஒரு அடையாளத்துக்காக வேண்டி. ஏன்னா உலமாக்கள் தான் உண்மையான தப்லீகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இப்படியெல்லாம் இந்த அப்பாவிகளை ஏமாத்துறாங்கிறதுனால தான் இந்த தாவத்தை இஸ்லாமிங்கிற அமைப்பு உண்டானது. ஏன்னா பாமரன் இதில் தான் ஏமாந்து போகிறான். அந்த சூரத்தை பார்த்துட்டு அல்லாவுடைய பாதையில் பள்ளிக்கு பள்ளி போயிட்டு இருந்தவன் பாமரன் ஏமாந்து போகிறான். முல்லை முள்ளால் எடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தாவத்தை இஸ்லாமி உருவானது. இவங்களும் பள்ளிக்கு போகிறாங்க, மக்கள் அழைக்கிறாங்க. இப்படி ஒரு மாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுனாலதான் இப்படி ஒரு அழகான அமைப்பு உண்டாகி அதில் அவர்கள் வெற்றி கண்டு தான் வருகிறார்கள். சுன்னத் ஜமாத்து கொள்கையை ஊருக்கு ஊராக கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. எப்படி அப்ப அந்த தப்லீக் ஜமாத்துக்காரவங்க வஹாபி கொள்கையை தொழுகைக்கு அழைக்கிற பேரில் மக்களுக்கு மத்தியில் போய் சேர்த்துக்கிட்டு இருந்தாங்களோ, தாவத்தை இஸ்லாமிய சுன்னத் ஜமாத்து கொள்கையை மக்களை சந்தித்து கொண்டு போய் சேர்த்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு அற்புதமான மாற்று அமைப்பாக அது இருந்துகிட்டு இருக்கு. மூணு நாள் ஜமாத்து, நாற்பது நாள் ஜமாத்து, நாலு மாதம், இதில் வேற அவங்கள்ட்ட மௌலானாக்கள் இருக்கிறாங்க. நம்மெல்லாம் மௌலானாமார்கள்னு சொன்னால் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க மௌலானாமார்கள், அது மூத்த ஆலிம் பஞ்சகளே மௌலானாமார்கள்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சில்லாக்கு போயிட்டு வந்தாக்கா மௌலானா தான். ஏன் மௌலானா ஏங்க சில்லா போயிட்டு வந்துட்டார்ல? நம்ம ஃபாத்தியா மூணாம் ஃபாத்தியா ஓதுவோம், நாற்பதாம் நாள் ஃபாத்தியா ஓதுவோம், ஏழாம் பாத்தியா ஓதுவோம். பிதாத்து பிதாத்துங்கிறது தப்லீக்காரர்கள். ஆனால் இங்கே தான் நம்ம ஒரு ஏமாந்து போகிறாங்க. என்னங்க அவங்கெல்லாம் எங்கெங்க சொல்கிறாங்க, இந்த பாருங்க இவர் நாற்பது நாள் போனாருங்க, அவர் வீட்டில் ஏழாம் பாத்தியா ஓதுனாருங்க, நீங்களும் தப்லீக் ஜமாத்து போய் இப்படி பேசுறீங்க. நம்ம அவங்கள சில பேர் விவரம் தெரியாமல் இருக்கிறாங்க. தப்லீக் ஜமாத்துக்கு போயிட்டு வந்து ஏழாம் பாத்தியா ஓதுனவன் நம்ம ஆளுங்க, தப்லீக்காரங்க நம்ம ஆளு. தப்லீக் ஜமாத்து நல்ல செய்கிறான்னு சொல்லி ஏமாந்து போய் அதில் போய் மாட்டிக்கிட்டான். அந்த ஆள் நம்ம பிடிச்சி இருக்கணும், காப்பாற்றணும் அவரை. ஏன் நம்ம கொள்கையில் இருக்கிறாரு. ஆனால் தப்லீக் ஜமாத்தாக இருக்கிறாங்க பாருங்க, அமீர் சாஹிப் எல்லாம் அவங்கெல்லாம் மூணு ஓதுவாங்களா? என்ன ஆதாரம்னு கேட்பாங்க நம்மள்கிட்ட. மூணுக்கு என்ன ஆதாரம், ஏழுக்கு என்ன ஆதாரம்? இப்போ நம்ம கேட்டோம், நீ மூணு நாள் ஜமாத்துக்கு என்ன ஆதாரம், நாற்பது நாள் ஜமாத்துக்கு என்ன ஆதாரம், நாலு மாதம் என்ன ஆதாரம்? அவங்க மட்டும் அவங்க செய்வாங்க. அதுக்கெல்லாம் ஆதாரம் தேவையில்லை, நம்ம செஞ்சாதான் ஆதாரம் வேணும் அவங்களுக்கு. மூணு நாள் ஜமாத்து, நாற்பது நாள் ஜமாத்து என்றெல்லாம் அழைத்து கொண்டு போய் மக்களுடைய முன்னேற்றத்தை தடுத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கூட்டம், தப்லீக் ஜமாத்து கூட்டம் அப்படிங்கிறதையும் நாம் நினைவில் வைக்கணும். சில பேர் சொல்றாங்கல்ல, இல்லை அவங்கெல்லாம் சுன்னி ஜமாத்துங்க, அதில் ஈடுபடுற குடும்பங்கள்லாம் ஹந்தூர் கொண்டாடுறாங்கடா, அதெல்லாம் சும்மா. நான் அதான் சொல்றது அடிக்கடி, ஒன்றும் வேணாங்க. அந்த மர்க்கஸ்ன்னு இருக்குதுல்ல, தப்லீக் ஜமாத் மர்க்கஸ் இருக்குல்ல, அந்த மர்க்கஸ் மூலமா ஒரு அறிக்கை வெளியிடட்டேன், மீலாது கொண்டாடலாம், மௌலிது ஓதலாம், மர்க்கஸ் வெளியிடட்டுமே.
செய்ய மாது. ஆனா நம்ம அப்பாவிகள் சுன்ன ஜமாத் அதுக்குள்ள போய் மாட்டிக்கிட்டு கிடக்குறாங்க. அவங்களோட இருப்பெல்லாம் தெரிவிக்கலங்க, நாங்களாம் செய்யதானே செய்யறாங்கிறாங்க. சரி, அவங்க போய் நீங்க சொல்ல வேண்டியதானே, அப்படிப்பட்டவங்கெல்லாம் மர்க்கஸுக்கு போய் உங்களை பற்றி இப்படிலாம் சொல்றாங்க, இந்த தப்லீக் ஜமாத்து வஹாபி வஹாபிங்கிறாங்க, பேசாம நம்ம ஒரு டிக்ளேர் பண்ணி அறிவிச்சிட வேண்டியதானே, மீலாது மௌலிது ஓதலாம் கொண்டாடலாம் சொல்லிடலாம், பிரச்சனை தீர்ந்து போச்சுன்னு இவங்க போய் சொல்ல வேண்டியதானே. இவங்க சொன்னாலும் மர்க்கஸ் செய்யாது. காரணம், இப்படி சொல்லக்கூடியவர் அப்பாவி, மர்க்கஸில் இருக்கிறவங்க விவரமானவர்கள், அவங்க செய்ய மாட்டாங்க. அதான் அவங்க கரெக்டாக இருக்காங்களே வஹாபியத்தில், எப்படி செய்வாங்க? இன்னைக்கு தேவபந்து மதரசா ஒரு ஃபத்வா வெளியிட்டு இருக்குங்க, அதுல மௌலிது கூடாது ஷிர்க்குன்னு சொல்லி. சரி, குறைந்தபட்சம் இந்த தப்லீகில் ஈடுபடுகிற சுன்ன ஜமாத் மக்களே, அவங்களுக்கு தான் சொல்றேன், தப்லீக் ஜமாத்தில் இருக்கிற ஓரளவுக்கு வந்து சுன்ன ஜமாத்காரங்க கிடக்குறாங்க அதுக்குள்ள, அவங்கெல்லாம் வெளியேறிட்டான்னு வச்சுக்கிறோங்க, தப்லீக் ஜமாத்து ஒன்றும் கிடையாது. நம்மவங்க அங்கே கிடக்கிறதுனால தான் ஒரு கூட்டம் மாதிரி தெரியுது. சரி, இந்த மக்கள் மௌலிது ஓதுறாங்கல்ல, ஹந்திர கொண்டாடுறாங்கல்ல, அவங்க போய் சொல்லட்டும், என்னங்க நாங்கெல்லாம் மௌலிது ஓதுறோம், உங்களுடைய மதரசா தேவபந்து மதரசா மௌலிது ஓதலாம் சிறுக்குன்னு பத்துவா கொடுத்துருக்கு, நீங்கள் மர்கஸ் மூலமாக தேவபந்து பத்துவா சரி இல்லைன்னு ஒரு அறிவிப்பு விடுங்க அப்படி சொல்லட்டுமே. சரி, அப்படி சொன்னால் உடனே கேட்டுருவாங்களா தப்லீக் ஜமாத்துக்காரவங்க? கேட்க மாட்டாங்க. ஏன்? எல்லாம் ஒன்று தானே. இவங்க தான் நம்ம மக்கள் தானே அப்பாவித்தனம் அதுக்குள்ள போய் கிடக்குறாங்க. அதனால் அப்பாவிகளே, சுன்ன ஜமாத்து கொள்கை சார்ந்த அப்பாவிகளே, அந்த தப்லீக் ஜமாத்து கூடாரத்தை விட்டு வெளியேறுங்க. அதோடைய நச்சு கொள்கை என்னன்னு உங்களுக்கு புரியலை. நல்லதானே செய்யறாங்க, நல்லதானே செய்யறாங்க, தொலைகித்தானே கூப்பிடுறாங்க என்று நினைத்து அவங்களும் அது புரிஞ்சு வச்சுதான் மாய வலையை விரிச்சாங்க. அது நீங்களும் போய் மாட்டிக்கிட்டீங்க. இப்ப நல்லா புரியுதுல? ஆகவே ஒண்ணு வேணாம், அவங்க சுன்ன ஜமாத்து வாதிட்டா மர்க்கஸ்லேருந்து அறிவிப்பு வெளியிடுங்க, அது போதும் எங்களுக்கு. உங்களை நாங்கள் சுன்ன ஜமாத்து ஏற்றுக்கொள்கிறோம். தேவபந்து மாசம் கொடுத்த ஃபத்வா தப்புண்டு மர்க்கஸ் வெளியிடட்டும், நீங்கள் வந்து சுன்ன ஜமாத்து நாங்கள் நான் ஒப்புக்கொள்கிறோம். செய்ய மாட்டாங்க. ஏன்? அவங்களுடைய நோக்கமே என்ன அப்படின்னா, இந்த தப்லீக் ஜமாத்துன்னு பேரை வச்சுக்கிட்டு மக்களுக்கு மத்தியிலே வஹாபியத்தை, அந்த நச்சு கருத்தை கொண்டு போய் சேர்ப்பது தான். இன்னொன்று சில செயலையெல்லாம் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், பெரிய அற்புதம் கராமத்து மாதிரி காமிப்பாங்க. பார்த்தீங்களா இஜித்திமா என்ன கூட்டம், ஒரு விளம்பரம், ஒரு விளம்பரம் பண்ணோமா நாங்கள், ஒரு நோட்டீஸ் அடித்தோமா, எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா? உடனே பாமரன் நினைக்கிறோம், ஆமாங்க கராமத்துங்கன்னு நினைக்கிறான். ஏன் வான் நோட்டீஸ் அடித்தா எவ்வளோ செலவு வரும்? ஐயாயிரம் பத்தாயிரம் ரூபா தானே செலவு வரும். இவங்க இந்த இஜித்திமாவுக்கு மக்களை சேர்க்கறதுக்கு கோடிக்கணக்கான ரூபா.